ஆறுமுகம் மான பொருள் நீ அருள வேண்டும். ஆதிபராசக்தி அமர்ந்த பெருமானே. எல்லோருக்கும் இனிய காலை வணக்கம். முருகனை பிடித்தால் சகல சௌபாக்கியங்களை எல்லாம் பெறலாம். முருகனை எப்படி வணங்குவது, எப்படி வழிபடுவது, ஜெயித்தவர்கள் என்ன சொல்லியிருக்கிறாங்க, நம்ம பாட்டை முப்பாட்டெல்லாம் எப்படி முருகனை வணங்கியிருக்கிறாங்க, அதெல்லாம் நாம் தெரிந்து கொண்டால் சுலபமாக வெற்றி பெறலாம். நீங்கள் முருக பக்தராக இருந்தால் உங்கள் பொன்னார் திருவடிக்கு என்னுடைய காலை வணக்கம். முருகனை வணங்க வேண்டுமானால் அறிவுள்ளவனுக்கும் அறிவில்லாதவனுக்கும் அவன் களிப்பருளும் களிப்பு, கல்லாதவர்களுக்கும் கற்றவர்களுக்கும் களிப்பாய் இருப்பான். முருகானை எப்படி வணங்கலாம், யார் எப்படி வழிபட்டால் அதிர்ஷ்டம் பெருகி இருக்கிறது. எப்போவுமே தைப்பூசம், பங்குனி உத்திரம், வைகாசி விசாகம், sashti, கிருத்திகை போன்ற நாட்களில் காலையிலே எழுந்து சூரிய மேலே குளிச்சுட்டு விரதம் இருக்கணும். மதியானம் மாத்திரம் இலை போட்டு சாப்பிடணும். நம்ம சமைச்ச சாப்பாடை முருகனுக்கு படைக்கணும். சாமி படத்துக்கு வைக்கணும், நீர் வளாகணும், மேலே காக்காய்க்கு வைக்கணும். இவ்வளோதான். அன்றைக்கி கோயிலுக்கு போய் விளக்கேற்றணும். 10 நிமிஷம் உட்காந்து முருகன் நாமத்தை சொல்லணும். ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமை, திங்கட்கிழமை, செவ்வாய்க்கிழமை, புதன், வியாழன், வெள்ளி, சனி 7 கிழமையிலையும் 7 பாட்டை கொடுத்துருக்கிறார் திருமுருக கிருபானந்த வாரியார். அந்த பாடல்களை அந்த நாள் பாடணும். அந்த பாடல்களை எல்லாம் நான் பின்னால் பாடி அதனுடைய தமிழை டைப் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இப்போ முருகனுக்குரிய மந்திரங்களை தொடர்ந்து உச்சரித்து வந்தாலே போதும். அது வரங்கள் மட்டுமல்ல, நேர்லேயே முருகப்பெருமான் காட்சி கொடுப்பார். கண்ணு முருகனை பார்த்து வணங்கிய மாத்திரத்தில் கண்ணீர் பெருகுது. பல பல பிறவிகளிலெல்லாம் நாம் முருக பக்தராக இருந்தால் மட்டும்தான் முருகனை பிடிக்க முடியும். அப்படிப்பட்ட முருகனை வணங்கினா என்னாகும்? நம்முடைய தாய் தந்தையர்கள் சொர்க்கத்துக்கு போவாங்க, நமக்கும் முக்தி கிடைக்கும். வாழ்க்கையில் ஏழ்மையிலிருந்து விரட்டி அடிப்போம். நம்முடைய கால்கள் முருகன் கோயிலுக்கு நோக்கியே போகணும். எப்பொழுதுமே முருகா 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 முருகான்னு சொல்லணும். நமக்கு இஷ்ட தெய்வமாகவே அவரை வைத்து கொள்ளணும். சுக்குக்கு மிஞ்சிய மருந்தும் இல்லை, சுப்பிரமணியனுக்கு மிஞ்சிய கடவுளும் இல்லை. பெரியவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. எந்த மருந்தும் இல்லைன்னா கடைசியில் என்ன, சுக்கில் போய் முடிச்சிடலாம். எங்கெங்கேயோ போய் அலைஞ்சு திரிந்து வறுமை செத்து போகலாம். கடனாளி ஆயிடுச்சு, புருஷன் சரியில்லை, விட்டுட்டு போயிட்டான் சாமி. அந்த ஆளுக்கு அறிவு இருந்தால் போவான. 3 பொம்பளை பிள்ளைய வச்சுட்டு ஒரு நான் தான் கல்யாணம் பண்ணி வீட்டில் வேலை பார்த்துட்ருக்கேன், கடனாக இருக்குது. அந்த ஆள் யாரோ ஒரு பொண்ணோட ஓடி போயிட்டான் சாமி. பெண்கள் கண்ணீர் மாலை மலையாக விடுறாங்க. எத்தனை குடும்பத்தில் பெண்கள் கவலை. நான் யாரையும் குறை சொல்ல, அவரவர்கள் வந்த கர்ம வினை.
தர்மத்தின் வழி நடந்தால் கர்மத்தின் வழியை குறைக்கலாம். நாம் எல்லாருக்கும் திக்கற்றவனுக்கு யார் சாமி துணை? தெய்வம் தான் துணை. தெய்வத்தை தான் பிடிச்சுக்கணும். வசதி இல்லை சாமி, அன்னதானம் போட முடியல, கைப்பிடி அரிசி எடுத்துக்க, முருகன் பேரை சொல்லி 1000 தடவை எழுது, சர்க்கரையை போட்டு பாவாக்கி எறும்புகளுக்கெல்லாம் கொடுக்கும். முருகன் மலை அடிவாரத்தில் மேல் நோக்கி கீழே இருந்து பாதமாக போ. தலையில இருக்கக்கூடிய கர்ம வினை பாதத்தின் வழியாகத்தான் போகும். காலில் செருப்பு இல்லாமல் நட, சூடும் வெயில் சூடு, அந்த சூடு, அந்த வலி, அந்த வேதனை, அந்த துக்கம் அதோடு போகட்டும். முருகனுடைய மலையில் அதோட கர்மம் தொலையட்டும். அதனால் நமக்கு என்ன பிரச்சனைனாலும் முருகன் பார்த்து கொள்வான். அவனையே பிடித்து கொள்ளும். உன்னை ஒருவரை நம்புகிறேன், பின் ஒருவரை யான் பின் செல்வேன். பன்னீர்கை கோலப்பா வானோர் கொடிய வினை தீர்த்த, வானவர்களுடைய கொடிய வினையெல்லாம் தீர்த்த ஏன் வினையை தீர்க்க மாட்டேன் ஐயா அப்படின்னு கண்ணீர் விட்டு கதறுங்கள். நீங்கள் உண்ணும் பொழுது, உடுத்தும் பொழுது, தூங்கும் பொழுது, பாடும் பொழுது, ஆடும் பொழுது முருகா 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 முருகா. கோபம் வருதா முருகான்னு கோவிங்க, முருகனை சண்டையிடுங்கள். எங்கேயா போன, என்னை விட்டுட்டு எங்க போன, என்னை விட்டுட்டு போறதுக்கு உனக்கு மனசு இருக்கா? நீ எப்படி போயிருக்க மாட்டே, என் உள்ளத்தில் தான் இருப்பாய். முருகன் உங்களை விட்டு ஒரு நாளும் இடைபெறியாமல் இருக்கணும். அப்படி அவன் முருகத்தை நாமம் விபூதி எடுத்து முருகன் நாமத்தை சொல்லணும், கந்த சஷ்டி கவச்சத்தை சொல்லணும், கந்தர் அனுபூதி பாட்டை பாடணும். கந்தர் அனுபூதி பாட்டை பாடி அந்த விபூதியை தண்ணீரில் கொளிச்சு முருகான்னு பூசுங்க. பரமசிவன் பிள்ளை வந்து காப்பாத்தேன்னா எவன் காப்பாத்துவான்? திக்கற்றவனுக்கு தெய்வம் தான் துணை. முருகனுடைய வேலை பிடித்துக் கொள்ளுங்கள், அந்த மயிலை பிடியுங்கள். பார்க்கும் இடங்கள்லாம் கந்தன் தான். அப்படி முருகப்பெருமானை ஞாயிற்றுக்கிழமை ஒரு பாட்டிற்கு தமிழ் தான் ஐயா, அந்த பாட்டை பாடுங்க. பாடுனா போகணும். வேலை கிடைக்கல சாமி, என் பிள்ளை படிச்சுட்டு சும்மா கிடக்கிறான் சாமி, பழக்க வழக்கம் சரியில்லை, திருமணம் ஆகலை, அந்த பிள்ளை வாழ மாட்டாமல் அங்கே போயிட்டா, அம்மா வீட்டுக்கு போயிட்டு வரேன்னா 2 மாதம் 3 மாதம் தான் கல்யாணம் ஆச்சு, வருஷம் 4 ஆச்சு, அந்த பிள்ளை அப்படியே கிடக்கிறான், பெத்தவ புலம்புறான். ஆமாம், வீடு கட்ட முடியல, பண கஷ்டம், பூமி வீட்டு மேலே எவனோ துடு துடுன்னு ஓடுறான் சாமி, திடீர்னு போச்சு என்னை அமுக்குது, ஏதோ முனி ஓட்டங்கிறாங்க, என்னன்னு தெரியல. முருகனையே காப்பாற்றியவர்கள் 13 முனிவர்கள். அந்த 13 வேல் படத்தை வச்சு முருகனை சொல்லி 8 திசையில் விபூதி எடுத்து சொல்லி, முருகா உன் காப்பு, உன் காப்புடா அப்படி 8 திசையில் விபூதியை போடு, முருகா என்னை இரவு பகலும் காப்பாத்தியா அப்படி சொல்லிட்டு படுங்க. தூக்கம் வரல, நோய் வருது, பேய் வர்ற மாதிரி இருக்கு, யாரோ காதுகிட்ட பேசுறாங்க, என்னை சித்திரவதைக்கு ஆட்டி படைக்கிறாங்க. முருகா நீ தான் அப்படி சொல்லி மலையில் போய் இருந்து மலை கோயில்கள் தீர்த்தத்தை கொண்டு வந்து வீடு முழுவதும் தெளிங்க. முருகனுக்கு அபிஷேகம் பண்ண தீர்த்தத்தை தெளிங்க. அப்போ பாடணும்ல, பாடுன தாயா தமிழ் கடவுள் வருவான். அழகாக கொஞ்சணும், கொஞ்சம் தமிழில் பேசணும். அந்த பாட்டை பாடுற ஒரு ஞாயிறு திங்கட்கிழமைன்னு யாரெல்லாம் முருகனை வழிபட்டால் அதிர்ஷ்ட சுகத்தை அடைவார்கள். அதனால் இப்படி அந்த அந்த கிழமைகளுக்குரிய பாடல்கள்லாம் இருக்குது. அதனால் நீங்கள் வேல் வச்சு வணங்கணும், செம்பருத்தி செடி வச்சு வணங்கணும், சிவப்பு கலரில் பூக்களில் பூவணும். அதனால் கந்தகுரு கவசத்தில் கந்தனுடைய மூலமந்திரம் இருக்குது. அது துன்பங்களெல்லாம் போக்கும், யமபயத்தை போக்கும். கோடி முறை உச்சரித்தால் முக்தியே உண்டாகும். முருகப்பெருமானே நமக்கு நேரில் ஜோதி வடிவமாக காட்சி தருவார். அதனால் ஓம் ஷௌ சரவண பவ ஸ்ரீம் கிரீம் க்ளீம் கிளம் ஷௌம் நமக. என்னென்ன பலன் கிடைக்கும்? கிழக்கு திசையை நோக்கி நின்று சொல்லலாம், வடக்கு திசையை நோக்கி சொல்லலாம். அதேபோல் பாடல்கள் இருக்கிறது. உங்களுக்கு புரியும்படி மந்திரத்தையும் பாடல்களையும் கிழமை வாரியாக தானே 7 நாளில் ஐயா சொல்கிறபடி செய்யுங்க. கந்த கடவுளுடைய கருணை உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாம் போகும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா முருகா.